கனடாவில் மற்றொரு தமிழ் இனப்படுகொலை நினைவு தூவி ஒன்று அமைப்பதற்கான தீர்மானம் தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், கனடாவில் அந்த பிரம்டன் நகர்ல வந்து ஆஹ் தமிழின படுகொலை நினைவு தூவி ஒன்று நிறுவப்பட்டிருந்தது. அந்த நினைவு தூவிக்கு இலங்கையிலிருந்து எந்த மாதிரியான எதிர்ப்புகள் போனோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இலங்கையின் எதிர்கட்சியில் இருந்த ஆட்கள், இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற ஆட்கள், ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உட்பட, மஹிந்த ராஜபக்ஷ உட்பட நிறைய பேர் வந்து இலங்கையிலிருந்து அந்த நினைவு தூவிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா கனடாவோட தூதுவரை இலங்கைக்கு அழைச்சு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து அந்த நினைவு தூவிக்காக கடுமையான எதிர்ப்பை வந்து காட்டியிருந்தார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நினைவு தூவி தொடர்பாக இலங்கையில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ரைட், இப்ப என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னா, இப்ப ரெண்டாவதாக இன்னொரு நினைவு தூவியம் வந்து கனடாவில வந்து அமைப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த நினைவு தூவிக்கும் இலங்கையிலிருந்து நிச்சயமாக குறிப்பாக தென்பகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகள் தரப்பிலையும் சரி, அரசாங்கம் தரப்பிலையும் சரி நிறைய எதிர்ப்புகள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில அரசாங்கத்தில் இருக்கிற தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் இலங்கையில இனப்படுகொலையே நடைபெறவில்லைன்னு சொல்லி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து கதைச்சிருந்தாங்க. இன்றைக்கு வந்து நாங்க இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இனப்படுகொலை, அதாவது உலகத்துல இனப்படுகொலை தொடர்பாக எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் நினைவு சின்னங்கள் இருக்கின்றன. இனப்படுகொலை என்று சொல்றது வந்து உலகத்தில் இருக்கிற பலதரப்பட்ட நாடுகள்ல வந்து இனப்படுகொலை நடைபெற்றிருக்கின்றது. நிறைய நாட்டுல எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய சிறுபான்மையினங்கள் மீது வந்து இனப்படுகொலை நடைபெற்றிருக்குது. அப்படி நிறைய இடத்துல வந்து இனப்படுகொலை நடைபெற்றிருக்குது. அந்த இனப்படுகொலை தொடர்பாக உலகத்துல பல்வேறுபட்ட இடங்கள்ல நினைவு சின்னங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது எங்கெங்கெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றன, எதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. போலந்து நாட்டில ஒரு நினைவு சின்னம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவு சின்னமானது ஹோலோகாஸ்ட், அதாவது இரண்டாம் உலகப் போரின் போது ஜூதர்கள் ஜூதர்கள் மீது இனப்படுகொலையானது நடத்தப்பட்டது. அந்த இனப்படுகொலை தொடர்பாக இந்த நினைவு சின்னமானது போலந்துல வைக்கப்பட்டிருக்குது. இந்த நினைவு சின்னத்தை பார்த்தோம்னு சொன்னா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகும். இந்த நினைவு சின்னமானது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அடுத்தது எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஜெருசலேமில் ஜெருசலேமிலையும் வந்து இந்த ஹோலோகாஸ்ட், அதாவது யூதர்களின் இனப்படுகொலை, யூதர்களை வந்து இனப்படுகொலை செய்தது தொடர்பாக ஜெருசலேமிலேயும் ஒரு நினைவு சின்னமானது வைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஜெர்மனியில. இந்த ஜெர்மனியில இருக்கிற இந்த நினைவு சின்னமும் யூதர்களின் இனப்படுகொலை தொடர்பாக வைக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னமாகும். அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில் அமெரிக்காவில வந்து ஒரு அருங்காட்சியகமே வந்து இந்த இனப்படுகொலை தொடர்பாக வந்து வச்சிருக்காங்க. இது வந்து யூதர்களின் ஆஹ் யூதர்கள் இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் யூதர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட தொடர்பாக தான் இந்த நினைவு சின்னமானது இருக்கின்றது. அதாவது இந்த அருங்காட்சியகமே வந்து அந்த இனப்படுகொலை தொடர்பான ஒரு நினைவு சின்னமாக பார்க்கப்படுகின்றது இங்க அமெரிக்கால. அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நெதர்லாந்து. நெதர்லாந்துலேயும் வந்து இந்த நினைவு சின்னமானது எப்படின்னு சொன்னா, இரண்டாம் உலகப் போரின் போது ஆன் பிராங்க் மற்றும் அவரது குடும்பத்தினர் நாசி படையிடமிருந்து மறைந்திருந்த ஒரு வீடு, அந்த வீட்டினை வந்து தற்பொழுது ஒரு அருங்காட்சியகமாக மாத்திருக்காங்க. இது வந்து யூதர்கள் மீதான இனப்படுகொலை தொடர்பாக ஒரு நினைவு சின்னமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஜெர்மனியில இந்த நினைவு சின்னமானது இந்த இந்த நினைவு சின்னம் வந்து ஒரு அருங்காட்சியகமாக இருக்கின்றது. இது வந்து எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாசி படைகள் இருந்த வதை முகாம்களில் ஒன்று. இந்த வதை முகாம் வந்து தற்பொழுது ஒரு அருங்காட்சியகமாக ஜெர்மனியில மாற்றப்பட்டிருக்கின்றது. இது வந்து இனப்படுகொலை தொடர்பாக ஒரு நினைவு சின்னமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா பிரான்ஸ்ல பிரான்ஸ்லயும் வந்து இந்த யூதர்கள் மீதான இனப்படுகொலை தொடர்பாக ஒரு நினைவு சின்னமானது வைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ருவண்டாவில் எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரையான மக்கள் வந்து இதுல வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆஹ் துட்சிகளுக்கு எதிராக, துட்சின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சிறுபான்மையினத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு இனப்படுகொலை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கால பகுதியில் ருவண்டாவில் நடந்த இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலை தொடர்பாக ஒரு நினைவு சின்னமானது வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கேன்னு சொன்னா ருவண்டாவில் உள்ள கிகாலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துல தான் இந்த இது வந்து ஒரு இடம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் வந்து இந்த இடத்துல வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடமானது அந்த இனப்படுகொலையை நினைவுபடுத்துகின்ற ஒரு சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்த ருவண்டாவில் நடந்த இந்த இனப்படுகொலை தொடர்பாக நிறைய தேவாலயங்கள் வந்து ருவண்டாவில் இருக்கிற நிறைய தேவாலயங்கள் வந்து இனப்படுகொலை இந்த ஆஹ் சிறுபான்மையின மக்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலை நினைவு சின்னமாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னு சொன்னா அந்த தேவாலயங்கள்ல எல்லாம் நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ருவாண்டாவில. ரைட். அடுத்தது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கால பகுதியில நடத்தப்பட்ட ஆர்மேனிய இனப்படுகொலை, அதுக்கப்புறம் கம்போடிய இனப்படுகொலை, இப்படி உலகத்துல நிறைய இடங்களை வந்து இந்த இனப்படுகொலை தொடர்பாக நிறைய சின்னங்கள், நிறைய அருங்காட்சியகங்கள், நிறைய தேவாலயங்கள் எல்லாம் இந்த இனப்படுகொலையை நினைவுபடுத்துகின்ற விடயமாக பார்க்கப்படுகின்றது. இப்படி பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல பல இடங்கள்ல இனப்படுகொலை தொடர்பான நிறைய நினைவு சின்னங்கள் இருக்கின்றன. இந்த இந்த நினைவு சின்னங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலாக எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லை. ஆனா நாங்க பார்த்தோம்னு சொன்னா கனடாவில் அந்த பிரம்டன் பகுதியில் நிறுவப்பட்ட அந்த இனப்படுகொலை தொடர்பான நினைவு சின்னத்துக்கு நிறைய எதிர்ப்புகள் இலங்கையிலிருந்து போயிருக்கின்றன. இப்ப ரெண்டாவதாக நிறுவப்பட போகின்ற அடுத்த நினைவு சின்னத்துக்கும் எதிர்ப்புகள் போறதுக்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தகவல் உங்களோட பயன்படுத்த வச்சிருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.